அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் அடுத்து நம்ம ரெகுலராக வீடியோஸ் பார்க்க போகிறோம். அதே போல் நிறைய ஃப்ரீ டெஸ்ட் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மூணு விதமான முக்கியமான அப்டேட் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷார்ட்டாக இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஏன்னா இனிமேல் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். லாஸ்ட் ஒன் ஆர் டூ வீக்ஸாக சரியாக உங்களுக்கு வீடியோ என்னால் அப்டேட் பண்ண முடியல. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தமிழுக்கான வீடியோஸாக இருக்கலாம், இல்லை டெஸ்ட்டாக இருக்கலாம், இது எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பராக அப்டேட் ஆகும். ஸோ அதை பற்றின ஒரு ஷார்ட் வீடியோ தான் இது. மூணு விதமான அப்டேட் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க வாட்ஸ்அப்பில். ஸோ அதையும் நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். முதல்ல டெய்லி ஃப்ரீ டெஸ்ட் வந்து உங்களுக்கு இனிமேல் அப்டேட் ஆகும், சரிங்களா? ஸோ எங்கே அப்டேட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Athiyaman academy ப்ளஸ் ஆப்பில் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும், சரிங்களா? ஸோ இது வந்து டெய்லியுமே இருபது தமிழ் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். டெய்லியும் டுவெண்ட்டி கொஷின்ஸ் வந்து தமிழில் அப்டேட் ஆகும் எக்ஸாம் வரலையும், சரிங்களா? குறைந்தபட்சம் அடுத்த அறுபது நாட்களுக்கு இந்த டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். நமக்கு ஒரு எழுபது நாள் இருக்குது அப்படின்னா டெய்லியுமே வந்து உங்களுக்கு இருபது கொஷின்ஸ் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இது ரேண்டம் கொஷின்ஸாக, அதாவது ஆல்ரெடி படித்த ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னாலும் இல்லை புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னாலும் எக்ஸாம் பேட்டர்னில் T N P S C group two group two exam பேட்டர்னில் தமிழ் எப்படி கேட்பாங்களோ அந்த மாதிரியான வினாக்கள் உங்களுக்கு அப்டேட் ஆகும். எனக்கு ஜிஎஸ் கொஷின்ஸும் வேணும் சார் அப்படின்னா அந்த வீடியோக்குள்ள கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா தமிழ் கொஷின் நான் பிளானில் வச்சுருக்கேன், தமிழ் கொஷின் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் ஆகும். இல்லை சார் எனக்கு ஜிஎஸ்க்கும் வேணும் அப்படின்னீங்கன்னா ஜிஎஸ் கொஷின்ஸ் வேணும் அப்படின்றத அந்த வீடியோக்குள்ளே கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இது ஒரு அப்டேட். இது டெய்லியும் மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு மணிக்கு அப்டேட் ஆகிடும், சரிங்களா? ஸோ என்னிலேருந்து அப்டேட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய மூன்றாம் தேதியிலேருந்து அப்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். புதன்கிழமை வந்து இதை அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ புதன்கிழமை வந்து அடுத்து வரக்கூடிய அறுபது நாட்களுக்கு இந்த டெய்லி ஃப்ரீ டெஸ்ட்டை Athiyaman academy ப்ளஸ் ஆப்பில் தமிழுக்கான டெஸ்ட்டாக நீங்கள் எழுதலாம். இதுலேருந்து நிறைய கொஷின்ஸ் உங்களுக்கு வந்து எக்ஸாம் ரிப்பீட் ஆகும். ஏற்கனவே நடந்த இந்த மாதிரி ஃப்ரீ டெஸ்ட் நம்ம கொடுத்தோம், அந்த குரூப் ஃபோரில் நிறைய கொஷின் ரிப்பீட் ஆயிருந்துச்சு. ஸோ புக்கில் இருக்கக்கூடியதான் புக்கில் இருக்கக்கூடியதை நீங்கள் நல்லா படிச்சிட்டிங்க, சிலபஸ்க்கு நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லியும் டச்சில் இருக்கணும் அப்படின்றதுக்காக சும்மா அப்படி பஸ்ஸில் போகும்போது இல்லை ஃப்ரீயாக இருக்கும்போது இல்லை பாட்டு கேட்குற அந்த ஒரு டென் மினிட்ஸில் நீங்கள் இந்த இருபது கொஷினை போட்டு பார்த்துடலாம். தெரியாத ரெண்டு கொஷின் நாலு கொஷின் கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம், கற்றுக்கலாம், ஏன் தப்பு பண்ணோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து யூடியூப் ஃப்ரீ டெஸ்ட் நம்ம ஆல்ரெடி ரெகுலராக வந்து மூணு மணிக்கு அதே போல் காலையில் இந்த மாதிரி நிறைய லைவ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணியிருந்தோம். மறுபடியும் அடுத்து வரக்கூடிய மூன்றாம் தேதியிலேருந்து ஜூலை மூன்றாம் தேதியிலேருந்து மறுபடியும் ஃப்ரீ டெஸ்ட் வந்து தமிழுக்கு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ என்ன டைமிங் வேணும் அப்படின்றத கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். பதினோரு மணியா இல்லை ரெண்டு மணியா, ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். காலைல பதினோரு மணிக்கு வேணுமா இல்லை உங்களுக்கு ரெண்டு மணிக்கு, மதியம் ரெண்டு மணிக்கு, இது ஏதாவது ஒரு டைமிங் வந்து கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நாளைக்கு நைட்டு வந்து என்ன டைமிங்கில் லைவ் இருக்கும் அப்படின்றத ப்ராப்பராக உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ ஆனால் கண்டிப்பாக வரக்கூடிய மூன்றாம் தேதி லைவ் இருக்கும், அது நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம், சரிங்களா? நம்ம ஏற்கனவே பார்த்தபோது ஐம்பது வினாக்கள் இல்லை முப்பது வினாக்கள் இந்த மாதிரி வந்து கொஷின்ஸ் பார்ப்போம். உங்களுக்கு எவ்வளோ கொஷின்ஸ் வேணும் அப்படின்றதும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம டீட்டெயிலாகவும் பார்க்கலாம், சரிங்களா? இலக்கண கொஷின்ஸும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து இலக்கண கொஷின்ஸும் கேட்டிருந்தீங்க, அந்த கொஷின்ஸும் நம்ம பார்க்க போகிறோம்.
அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட், நிறைய பேர் தமிழ் ஓல்டு கொஷின் வந்து கேட்டிருந்தீங்க. தமிழ் ஓல்டு கொஷினுக்கான புக் வந்து நம்மக்கிட்ட இருக்கும். அதாவது Tamil previous year question paper நாலாயிரத்தி நூறு கொஷின்ஸ் இருக்கக்கூடிய புக்லெட்டும் இருக்கும். அதே போல் தமிழ் தகுதி தேர்வு ரெண்டுமே சேர்ந்து ஒரு புக்காக இருக்கும். சரிங்களா? ரெண்டு செட்டாக வந்து உங்களுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எட்நூறு கொஷின்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இந்த புக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் புக்காக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இது டெஸ்ட்டாக எழுதி பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ டெஸ்ட்டாக வந்து அப்டேட் பண்ண போகிறோம். சரிங்களா? Previous year question paper Tamil old கொஷினை ஒவ்வொரு நூறு கொஷினும் அப்படியே எக்ஸாம் பேட்டர்னில் நீங்கள் ஒரு டாபிக் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த டாபிக் ஈஸியாக படிச்சுட்டு ஈஸியாக ஆன்சர் பண்ணிவிடுவோம். நாலடியார், எட்டு தொகை, பதினெண்டு மேல் கணக்கு, பதினெண்டு கீழ் கணக்கு, இல்லை கம்பராமாயணம், ராவண காவியம், இந்த மாதிரி பிரித்து பிரித்து கொடுத்தோம் அப்படின்னா அதுலேருந்து தான் ஆன்சர் கொஷின் கேட்டிருக்கேன் அப்படின்னு ஈஸியாக ஆன்சர் பண்ணிவிடுவோம். படிக்கும்போது ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் படிக்கிறது எப்படினாலும் படிக்கலாம். ஆனால் எக்ஸாம் எழுதும் போது ஒரு நூறு கொஷின் தமிழில் கேட்குறாங்க, நம்ம அதில் எண்பத்தஞ்சு போடுறோமா தொண்ணூத்தஞ்சு போடுறோமான்றதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ குரூப் ஃபோரில் நிறைய பேர் சொன்ன ஃபீட்பேக்கும், சார் நான் எனக்கு கொஷின் தெரியுது, ஆனால் டெஸ்ட்டில் வந்து ஒரு அஞ்சு கொஷின் ஏழு கொஷின் தப்பு பண்ணிட்டேன், எண்பத்தஞ்சு தொண்ணூறு தான் வருது, தொண்ணூத்தஞ்சு போட முடியல, ஆனால் எனக்கு தொண்ணூத்தஞ்சு வினாக்கள் பக்கம் தெரியுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ நிறைய டெஸ்ட் வந்து போட்டு பாருங்கள். சரிங்களா? ஸோ டெஸ்ட்டு தான் வந்து அப்டேட் பண்ண போகிறோம். இந்த நாற்பத்தி ரெண்டு டெஸ்ட். சரிங்களா? Group four exam pattern, group two group two exam, அந்த பார்ட் ஏபிசி சிலபஸ் இருக்கு இல்லையா, உங்களுக்கு குரூப் ஃபோர் சிலபஸில் குரூப் டூ டூ ஏ சிலபஸில் என்ன இருக்கோ அந்த தமிழ் சிலபஸில் நூறு கொஷின் அங்கங்கே கேட்டிருப்பாங்க இல்லையா, எல்லா எக்ஸாம்லேயும் ரீசெண்டாக நடந்த எக்ஸாமாக இருக்கலாம், இல்லை முன்னாடி நடந்த எக்ஸாமாக இருக்கலாம். கிட்டத்தட்ட இது வரையும் நாற்பத்தி ரெண்டு எக்ஸாம் நடந்திருக்கு. இப்போ நடந்த குரூப் ஃபோரோட சேர்த்து அந்த நாற்பத்தி ரெண்டு எக்ஸாமுக்கான கொஷின் பேப்பரும் ஆன்லைன் டெஸ்ட்டாக அப்டேட் பண்ணிடுவோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணக்கூடியது டூ ஹண்ட்ரட் ருபீஸ், அதாவது ஒன் டபுள் நைன் அப்படின்ற ப்ரைஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சிக்ஸ் மந்த் வேலிடிட்டி. இதை பற்றி நான் டீட்டெயிலாகவே உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். சரிங்களா? நாற்பது நாள் பிளான் பண்ணிக்கோங்க, அதுதான் நான் சொல்ல வரேன். அடுத்து வரக்கூடிய குரூப் டூக்கு இந்த நாற்பது டெஸ்ட்டுமே நீங்கள் நல்லா போட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா நிறைய கொஷின் நீங்கள் கற்றுப்பீங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு நாளைக்கு அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் டேரெக்டாக ஆப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா Athiyaman academy ப்ளஸ் ஆப் போனீங்க அப்படின்னா, சரிங்களா, Athiyaman academy ப்ளஸ் ஆப்க்கான லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். சரிங்களா? Athiyaman academy ப்ளஸ் ஆப்பில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கோர்ஸ் இருக்கும், Tamil previous year question paper அப்படின்னு இருக்கும். நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மூணாம் தேதி நான் உங்களுக்கு பிளானும் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் ரெண்டு நாளைக்கு நீங்கள் ரெண்டு ரெண்டு டெஸ்ட், அதாவது டெய்லியுமே ஒரு டெஸ்ட் பார்த்தீங்கன்னா நாற்பது நாள் முடிஞ்சிடும். இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் நான் ரெண்டு டெஸ்ட் போடுறேன் அப்படின்னாலும் சரி. சரிங்களா? ஏன்னா நூறு கொஷின் தான் இருக்க போகுது ஒரு டெஸ்ட்டுக்கு. ரெண்டு நாளைக்கு இரநூறு கொஷின் அப்படின்னு பிளான் பண்ணால் கூட நீங்கள் நாற்பது நாளில் நாலாயிரம் கொஷின் முடிச்சிருவீங்க. சரிங்களா? குறைந்தபட்சம் இந்த நாலாயிரம் கொஷின் போட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு தெரியல அப்படின்னா அந்த நம்பருக்கு ஜிபே பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுவாங்க. தமிழுக்கான புக்ஸ் வேணுன்றவங்க இதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு புக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்படி தான் உங்களுக்கு இருக்கும். நான் இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து தனி வீடியோலேயே நான் உங்களுக்கு கொடுக்குறேன், previous year question paper. But மறக்காமல் யூடியூப்பில் வரக்கூடிய ஃப்ரீ டெஸ்ட்டும், ஏன்னா நிறைய பேர் சார் யூடியூப்பில் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ யூடியூப்பில் உங்களுக்கு இந்த லைவ் இல்லாமல் நிறைய ஷார்ட் வீடியோஸை நான் அப்டேட் பண்ணுறேன். ஷார்ட் வீடியோஸ்னால் கண்டென்ட், எனக்கு இந்த இலக்கணம் தெரில, வினைமுற்றுனா எப்படின்னு தெரில, தொடர்கள் சம்மந்தமாக எனக்கு தெரியல, அதே போல் முக்கியமான டாப்பிக்கில் என்ன கொஷின்ஸ் கேட்பாங்கன்றது தெரியல, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வீடியோஸ் அப்டேட் ஆகும். அதே போல் டெய்லி ஃப்ரீ டெஸ்ட்டும் வந்து Athiyaman academy plus ஆப்பில் அப்டேட் ஆகும். ஆப்கான லிங்க் நான் டெலகிராம்லேயும் கொடுக்குறேன். டெலகிராமில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆப்கான லிங்க்கும் வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். சரிங்களா? வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இதே வீடியோக்குள்ள கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்க, இல்லை அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றியுடன் அதியமான் குழுமம், கற்றலை தவம் அரசு வரும். நன்றி, வணக்கம்.